தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 30, இறை திருவசனம் 15. நீங்கள் என்னிடம் திரும்பி வந்து அமைதியுற்றால் விடுதலை பெறுவீர்கள். அமைதியிலும் நம்பிக்கையிலுமே நீங்கள் வலிமை பெறுவீர்கள். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும்போது என் பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும்போது என் பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எங்கு சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும் என்ற இறை வார்த்தைக்கிணங்க ஆண்டவரே, இன்றைய நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்கள் முன்னும் பின்னும் இடமும் அளவுமாக இருந்து எங்களது செவிகளில் உமது வார்த்தை ஒலித்து கொண்டே இருந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த ஞாயிறு கடன் திருநாளில் ஆண்டவரே, நாங்கள் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய எமக்கென்று உமது ஞான ஒளியை எமக்கு கொடுத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டின் பொதுக்காலம் 27வது ஞாயிறை நாங்கள் அர்த்தமுள்ள வகையில் கொண்டாட திருப்பலியிலே நாங்கள் கலந்து கொண்டு திவ்ய நற்கருணையை எங்கள் ஆன்ம உணவாக, இறை வார்த்தையை எங்கள் ஆன்ம பானமாக பெற்றுக்கொள்ள நீர் கொடுத்ததற்காக அருளாசீருக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே தகப்பனே, எங்களது உறவுகளை புதுப்பித்து கொள்ள இந்த ஞாயிறு நாளை நீர் எமக்கு ஏற்படுத்தி கொடுத்தீர். நாங்கள் அதிகம் அதிகமாக இறை வார்த்தையிலே நாங்கள் பலப்பட எங்களுக்கு உறுதியூட்டினீர், சக்தியை அளித்தீர். நன்றி அப்பா. அப்பா தந்தையை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். முழு பலத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் பாதைகளை செம்மையாக்கியவரே, நாங்கள் எந்த பாதையில் நடக்க வேண்டும் என்று எமக்கு கற்றுக் கொடுத்தவரே, எங்கள் வழிகளிலெல்லாம் உமது ஞான வெளிச்சத்தை கொடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எம்மை எனக்கு உறுதியூட்டும் ஆண்டவரை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று தூய பவுலடியாரின் வார்த்தைக்கிணங்க, ஆம் ஆண்டவரே, எமக்கு உறுதியும் பலமும் ஊட்டுகின்ற உம்மால் எல்லாம் செய்ய எங்களுக்கு சக்தியுண்டு என்பதனை நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்தோம் ஆண்டவரே. அதற்காக நன்றி சொல்லி உம் பாதத்தில் எங்களை முழுவதையும் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த அகிலம் முழுவதையும் நீர் ஆசிர்வதித்தருளும். உமது நேச கரம், உம்மை தாங்குகின்ற கரம், பலப்படுத்துகின்ற கரம் எங்களை தேற்ற வேண்டுமா இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா தந்தையே இறைவா, இதோ நாங்கள் எங்களையே உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து எழுகின்ற ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கணப்பொழுதும் எங்களுக்கு ஆற்றலுமாய் சக்தியுமாய் இருக்கின்றீர். எனவே இந்த நேரத்திலே தகப்பனே, யாருமே இல்லாமல் தெரு ஓரங்களில் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில அடித்து வெளியே எறியப்பட்டு துரத்தி விடப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண்களோடு உம் பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கேட்பாரின்றி எத்தனையோ விதமான பிரச்சனைகளினால் மனவேதனையினால் இவ்வாறு அலைந்து திரிகின்ற பிள்ளைகளை எல்லாம் உம் சமூகத்திலே நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. அவர்களை கண்ணோக்கி பாரும், நீர் அவர்களை விட்டு விலகுவதும் இல்லை, அவர்களை கைவிடுவதில்லை என்று நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே. இப்பேற்பட்ட மக்களுக்கு நீர் நல்ல வாழ்க்கை துணையை, வாழ்க்கை சூழ்நிலையை நீர் அமைத்து தர வேண்டுமாய் உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மருத்துவமனைகளிலே நோயினால் பாதிக்கப்பட்டவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். மருத்துவர்களால் ஆகாத காரியம் உம்மால் இயலும் என்று நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். ஓட்டுநர்கள், வழி நடத்துனர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். தீராத வியாதியினால் தகப்பனே அகால மரணமடைந்து உம் பாதத்திலே நித்திய பேரின்ப ராஜ்யத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. சிறப்பாக சிறு குழந்தைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று கூறி நீரே. பிறந்த குழந்தை முதல் ஆண்டவரே நன்றாக புரிந்து அறிந்து வகுப்பறைக்கு செல்லுகின்ற பிள்ளைகள் வரை நீர் உமது அருளாசிரால் நிரப்பியருளும் தகப்பனே. அந்த இளம் சிட்டுக்களை நீர் ஆசிர்வதித்தருளும் ஆண்டவரே. உமது கருணை என்ற கேடயத்தால் நீர் சிறகுகளினால் இந்த அகிலத்தை மூடிக்கொள்ளும். நாங்கள் அனைவரும் உமது அன்புக்கு பாத்திரமானவர்கள் என்பதனை உணர்ந்து இந்த ஞாயிறு கடன் திருநாளிலே நாங்கள் முழுமையாக உமது விருப்பப்படி உமக்கு விருப்பமான காரியங்களை செய்து இந்த இரவு நேரத்தில் வந்திருக்கிறோம். இந்த அகிலம் முழுவதையும் நீர் ஆசிர்வதியும், பொறுப்பெடுத்து வழி நடத்தும். சிறப்பாக இந்த இரவு நேரத்தை ஆசிர்வதித்து எங்களுக்கு நீர் தர வேண்டுமாய் உம்மிடத்தில் தாழ்மையான மனதோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் எம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.